12th advance தமிழில் சிற்றிலக்கியங்கள் லெசனில் உள்ள ஒன்லைனர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழ் இலக்கியங்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? ஆன்சர் 2 அண்டு பேரிலக்கியம் அண்டு சிற்றிலக்கியம். அதாவது தமிழ் இலக்கியங்கள் 2 வகைப்படும், அவை யாவைங்கிறது பேரிலக்கியம் 1, சிற்றிலக்கியம் 1. செகண்ட் கொஸ்டின், சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 96. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96 வகைப்படும். அடுத்த கொஸ்டின், ஆன்சரை மறைச்சிக்கிறேன், உங்களுக்கு புக்கில் ஒரு வாட்டி படிச்சுட்டு அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆன்சர் வந்து ஞாபகம் வருதான்னு பார்த்துக்கிறேங்க. அடுத்த கொஸ்டின், பாட்டுடை தலைவனின் வாழ்வில் சிறு கூறினை மட்டும் எடுத்துக்கொண்டு அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்னும் 4 உறுதி பொருள்களுள் ஒன்று அமைய பாடுவது எது? ஆன்சர் சிற்றிலக்கியம். பாட்டுடை தலைவனின் வாழ்வில் சிறு கூறினை மட்டும் எடுத்துக்கொண்டு அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்னும் 4 உறுதி பொருள்கள் ஒன்று அமைய பாடுவது சிற்றிலக்கியம். இது நான்குமே வந்துச்சுன்னா அது பேரிலக்கியம். அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், பெரும்பாலும் வழக்கில் உள்ள சிற்றிலக்கியங்கள் சில கூறுக. அதாவது தெரிஞ்சுக்கிறணும் இதெல்லாம் வந்து, ஏன்னா இப்போ குரூப் 4லேயே இந்த கொஸ்டின்லாம் கேட்டுட்டாங்க, அதனால் தெரிஞ்சுக்கிறணும். அதிகமாக வர்ற சிற்றிலக்கியங்கள் வந்து அந்தாதி, கலம்பகம், பரணி, கோவை, சதகம், பள்ளு, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, உலா, தூது. இப்போ கோவை, சதகம் இதெல்லாம் அளவாக தெரியாது நமக்கு, ஸோ நல்லா பார்த்துக்கிறங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தையும் எண்ணிக்கையையும் எந்த நூல்கள் கூறுகின்றன? ஆன்சர் பாட்டியல் நூல்கள். சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தையும் எண்ணிக்கையும் கூறும் நூல்கள் வந்து பாட்டியல் நூல்கள். ஆறாவது கொஸ்டின், பின்வரும் கூற்றுக்களில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒவ்வொரு பாட்டியல் நூலும் சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கையை கூறும் இடத்து வேறுபடுகின்றன. ஆமாம், கரெக்ட், எல்லாம் ஒரே மாதிரி கூறவில்லை. அடுத்த பாயிண்ட்டு, இருப்பினும் பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் ஆகியன 96 என குறிப்பிடுகின்றன. எல்லா சிற்றிலக்கிய எண்ணிக்கை வந்து ஒரே மாதிரி சொல்கிறதில்ல, ஆனாலும் இந்த பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் இந்த 4 நூலுமே சிற்றிலக்கியங்களோட எண்ணிக்கை 96 அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ இரண்டுமே சரி. அடுத்த கொஸ்டின், ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அடுத்த பாடலின் அல்லது அடுத்த அடியின் தொடக்கமாக கொண்டு பாடப்படுவது எது? ஆன்சர் அந்தாதி. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அடுத்த பாடலின் அல்லது அடுத்த அடியின் தொடக்கமாக வர்றதா அந்தாதின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், அந்தாதி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் அந்தம் கூட்டல் ஆதி ஈக்குவல் அந்தாதி.
அடுத்த கொஸ்டின், அந்தம் என்னும் சொல்லின் பொருள். அந்தம் என்னும் சொல்லின் பொருளுக்கு என்ன ஆன்சர்னா இறுதி. ஆதி முதல் அந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அந்தம் என்னும் சொல்லின் பொருள் இறுதி. அடுத்த கொஸ்டின், ஆதி என்பதன் பொருள் என்ன? அந்தம்னா இறுதி, ஆதினா தொடக்கம். அடுத்து, சொற்றொடர் நிலை என பெயர் பெறும் சிற்றிலக்கிய வகை எது? ஆன்சர் அந்தாதி. சொற்றொடர் நிலை என பெயர் பெறும் சிற்றிலக்கிய வகை அந்தாதி. அடுத்த கொஸ்டின், அருணகிரி என்று அழைக்கப்படும் ஊர் எது? ஆன்சர் திருவண்ணாமலை. அருணகிரி என்று அழைக்கப்படும் ஊர் திருவண்ணாமலை. செப்பரிய ஞான செழுஞ்சுடரே சோணகிரி அப்பனே நன்னூல் அறிந்தாலும் இப்புவியில் கொண்ட குரு வைப்பொருளாக கொள்ளார் பயனேது. இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் வந்து அருணகிரி அந்தாதி. செப்பரிய ஞான செழுஞ்சுடரே சோணகிரி அப்பனே நன்னூல் அறிந்தாலும் இப்புவியில் கொண்ட குரு வைப்பொருளாக கொள்ளார் பயனேது. இந்த பாடல் வரி அருணகிரி அந்தாதிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த கொஸ்டின், அம்மானை, கார், ஊசல், கைக்கிளை, புய வகுப்பு முதலான 18 உறுப்புகள் அமைய பாடப்படுவது எது? அம்மானை, கார், ஊசல், கைக்கிளை, புய வகுப்பு முதலான 18 உறுப்புகள் அமைய பாடப்படுவது எதுனா கலம்பகம். களம் மற்றும் பகம் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் களம்னா 12ம் பகம்னா அதில் பாதி 6 அப்படிங்கிறதையும் குறிக்கும். அடுத்த கொஸ்டின், அம்மானை பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்க, சரியானது கேட்கல, தவறானது எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அம்மானை என்பது ஆடவர் விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று. ஃபஸ்ட்டு கொஸ்டின் கரெக்டாக நீங்கள் தான் செக் பண்ணணும். அடுத்து, பாட்டுடை தலைவனின் புகழை ஒரு பெண் புகழ்ந்து பாட மற்றொரு பெண் அது தொடர்பான ஒரு வினா கேட்டு மூன்றாம் பெண் ஒரு கருத்தை கூறி அதை முடிப்பதுதான் அம்மானை. இப்போ இந்த ரெண்டு கூற்றுகளை எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கூற்று 1 மட்டும்தான் தவறு. ஏன் அப்படின்னா அம்மானைங்கிறது பெண்கள், அதாவது மகளிர் விளையாடக்கூடிய விளையாட்டுகளை ஒன்று, இது ஆடவர் விளையாடக்கூடியது அல்ல. ஸோ கூற்று 1 மட்டும் தவறு. ரெண்டாவது கூற்று சரி. ஒரு பெண் வந்து பாட்டுடை தலைவனின் புகழை வந்து ஒரு பெண் வந்து புகழ்ந்து பாடுவாங்களாம். இப்போ மற்றொரு பெண் வந்து அது தொடர்பான ஒரு வினா கேட்டு மூன்றாம் பெண் ஒரு கருத்தை கூறி அதை முடிப்பது தான் அம்மானை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, அடுத்த கொஸ்டின், சீர்த்த திரு காவல் நல்லூர் தேவ அணங்கு தாள் கமலம் நீர்த்த திரு திங்கள் மேல் நின்றன கான் அம்மானை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் திருக்காவலூர் கலம்பகம். சீர்த்த திரு காவல் நல்லூர் தேவ அணங்கு தாள் கமலம் நீர்த்த திரு திங்கள் மேல் நின்றன கான் அம்மானை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்காவலூர் கலம்பகம். அடுத்த கொஸ்டின், ஆர்த்த திரு வண்டு உவப்ப ஆங்கு அலரா அம்மானை போர்த்த திரு சோதி இன்பு அப்போது அலரும் அம்மானை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருக்காவலூர் கலம்பகம். இரண்டும் ஒரே பாட்டு தான். ஆன்சர் நல்லா பார்த்துக்கிறோன்னா திருக்காவலூர் கலம்பகத்தில் உள்ள பாடல் வரி தான் இது. அடுத்த கொஸ்டின், உற்றகடல் நஞ்சுகந்து கொண்டருணை நாதரடி தாமரையை நெஞ்சுகந்து கொல்லா நெறி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அருணகிரி அந்தாதி. இந்த பாட்டு வந்து அருணகிரி அந்தாதியிலேருந்து வந்திருக்குது. உற்றகடல் நஞ்சுகந்து கொண்டருணை நாதரடி தாமரையை நெஞ்சுகந்து கொல்லா நெறி. ஓகே, அடுத்த கொஸ்டின், திருக்காவலூரின் தெய்வ பெண் யார்? ஆன்சர் அடைக்கல அன்னை. திருக்காவலூரின் தெய்வ பெண் பெயர் என்னன்னா அடைக்கல அன்னைன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், போரில் 1000 யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரனின் மேல் பாடப்படுவது எது? ஆன்சர் பரணி. போரில் 1000 யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரன் மேல் பாடப்படுவதுதான் பரணி. அடுத்த கொஸ்டின், போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் வழங்கப்படும் சிற்றிலக்கிய நூல் எது? இதுக்கும் ஆன்சர் பரணி தான். போரில் வந்து தோற்ற அரசனோட நாட்டின் பெயரால் தான் இந்த வழங்கப்படுற சிற்றிலக்கிய நூல் தான் நம்ம பரணி. அடுத்த கொஸ்டின், சிரமும் சிரமும் செறிந்தன சரமும் சரமும் தரிப்பவே கணமும் கணமும் கனைத்தன சினமும் சினமும் சிறக்கவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தக்கயாக பரணி. சிரமும் சிரமும் செறிந்தன சரமும் சரமும் தரிப்பவே கணமும் கணமும் கனைத்தன சினமும் சினமும் சிறக்கவே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் தக்கயாக பரணி. அடுத்த கொஸ்டின், தோளும் தோளும் துவைத்தன கோலும் கோலும் குளிப்பவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் தக்கயாக பரணி. ரெண்டும் ஒரே பாட்டு தான். தோளும் தோளும் துவைத்தன கோலும் கோலும் குளிப்பவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தக்கயாக பரணி. அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளுக்குரிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வீரபத்ரர் தக்கன் இந்த இரு படைகளுக்கிடையே போர் நிகழ்கிறது.
ரெண்டாவது பாயிண்ட்டு, வீரபத்திரருக்கு உதவியாக பூத கணங்களும் தக்கனுக்கு உதவியாக தேவர்களும் துணை நின்று போர் புரிகின்றனர். அப்போ இந்த நிகழ்வு வந்து எந்த நூலில் கூறப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் தக்கயாக பரணி அப்படிங்கிற நூலில் வந்து வருது. தக்கயாக பரணி இந்த நூலில் வந்து வீரபத்திரர், தக்கன் இந்த படைகளுக்கிடையே தான் போர் நிகழ்கிறது. அதில் வந்து வீரபத்திரருக்கு யார் உதவி பண்ணுறாங்கன்னா பூத கணங்களாம், தக்கனுக்கு வந்து தேவர்களும் துணை நின்று போர் புரிகின்றனர். அடுத்த கொஸ்டின், அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை 400 கட்டளை கலித்துறையால் சங்கிலி தொடர் போல பாடப்பட்ட சிற்றிலக்கிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் கோவை. அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை 400 கட்டளை கலித்துறையால் சங்கிலி தொடர் போல பாடப்பட்ட சிற்றிலக்கிய நூல் எது? ஆன்சர் கோவை. அடுத்த கொஸ்டின், தஞ்சாவூரில் பிறந்த சந்திரவாணன் பாண்டிவள நாட்டை சார்ந்த யாருடைய அமைச்சராக விளங்கினார்? ஆன்சர் குலசேகர பாண்டியன். தஞ்சாவூரில் பிறந்த சந்திரவாணன் வந்து பாண்டியவள நாட்டைச் சேர்ந்த குலசேகர பாண்டியனோட அமைச்சராக விளங்கியிருக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், சந்திரவாணன் புலவர்களை புரக்கும் வள்ளலாக விளங்கினமையால் யார் இவர் பெயரில் தஞ்சைவாணன் கோவையை எழுதினார்? ஆன்சர் பொய்யாமொழி புலவர். இந்த சந்திரவாணன் வந்து புலவர்களை வந்து புரக்கும் வள்ளலாக இருந்திருக்கிறாரு. அதனால இவர் மேலே வந்து பொய்யாமொழி புலவர் வந்து ஒரு பாடல் எழுதிக்கிறாரு. அது என்ன பாடல்னா தஞ்சைவாணன் கோவைங்கிற நூல் தான் அது. அடுத்த கொஸ்டின், புயலே சுமந்து பிறையே அணிந்து பொருவிலுட புயலே சுமந்து பிறையே அணிந்து பொருவிலுடன் கயலே மணந்த கமலம் மலர்ந்து ஒரு கற்பகத்தின் எக்ஸட்ரா. லாஸ்ட் பாயிண்ட், வயலே தடம் பொய்கை சூழ் தஞ்சை வாணன் மலையத்திலே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பொய்யாமொழி புலவர். இந்த நூல் வந்து இந்த பாடல் வரி எந்த நூலில் இருக்குன்னா தஞ்சை வாணன் கோவை. இந்த பாட்டில் வந்து என்ன அணி இருக்குன்னா உருவக அணி இருக்குது. இந்த பாடல் வந்து எந்த துறையில் அமைஞ்சிருக்குன்னா காட்சி எனும் துறையில் அமைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சதம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் 100. சதம்னால நமக்கு நல்லா தெரியும் 100. அடுத்த கொஸ்டின், சதகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்ட சிற்றிலக்கியம் ஆகும்? சதகம்ங்கிறது ஒரு சிற்றிலக்கியம், அதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் 100. சதம்னாலும் சதகம்னாலும் 100 தான் ஆன்சர், 100 தான் வரும்.
அடுத்து, தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்படும் அகப்பொருள் அல்லது புறப்பொருள் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை அடிப்படையாக கொண்டு 100 பாடல்களால் பாடப்படுவதே சதகம் என்பது பாட்டியல் நூல்களில் சொல்லப்படும் இலக்கணமாகும். இது சரியா தவறா அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் சரி. தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்படும் அகப்பொருள் அல்லது புறப்பொருள் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை, ஒன்று அகப்பொருள் இல்லைன்னா புறப்பொருள் அடிப்படையாக கொண்டு 100 பாடல்களால் பாடப்படுவதுதான் சதகம் அப்படின்னு எது வந்து சொல்லுதுன்னா பாட்டியல் நூல்களை சொல்லப்பட இலக்கணம். அடுத்த கொஸ்டின், வைதாலும் ஓர் கொடுமை செய்தாலுமோ சீறி மாறா திகழ்ந்தாலுமோ எக்ஸட்ரா. லாஸ்ட் பாயிண்ட்டு, இரவு பகல் போற்றி மலரடியில் வீழ்ந்து மெய்யாகவே பரவி உபதேசம் அது பெற விரும்புவோர் நற்சீடராம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் அறப்பளீசுர சதகம். வைதாலும் ஒரு கொடுமை செய்தாலுமோ சீறி மாறா திகழ்ந்தாலுமோ இரவு பகல் போற்றி மலரடியில் வீழ்ந்து மெய்யாகவே பரவி உபதேசம் அது பெற விரும்புவோர் நற்சீடராம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அறப்பளீசுர சதகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிள்ளைத்தமிழ் இலக்கியம் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கடவுளரையோ அரசரையோ பிறரையோ குழந்தையாக கருதி அவர்தம் குழந்தை பருவத்தை 10 பருவங்களாக பகுத்து பருவத்திற்கு 10 ஆசிரிய விருத்தங்களாக பாடுவது பிள்ளைத்தமிழ் இலக்கியம் சொல்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட்டு, இது ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். இப்போ இது சரியாக தவறுனா இரண்டுமே சரி. பிள்ளைத்தமிழ்ங்கிறது கடவுள், அரசர் இல்லை வேறு யாரையோ குழந்தையாக கருதி அவங்க குழந்தை பருவத்தை 10 பருவமாக பிரித்து ஒரு பருவத்திற்கு 10 பாக்களாக மொத்தம் 100 பாடல்கள் வரும். அதான் 10 பருவங்களாக பகுத்து பருவத்திற்கு 10 ஆசிரியர் விருத்தங்களாக பாடுவது. இது வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ்னு இரண்டு வகைப்படும். அடுத்த கொஸ்டின், காப்பு செங்கீரை தாள் சப்பானி முத்தம் வருகை அம்புலி சிற்றில் சிறிதே சிறுபறை ஆகிய 10 பருவங்களை அமைத்து பாடுவது எது? இந்த 10 பருவமும் ஆண்பார் பிள்ளை தமிழுக்கா பெண்பார் பிள்ளை தமிழுக்கான்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆண்பார் பிள்ளை தமிழ். ஃபஸ்ட்டு 7மே இருபாலருக்குமே பொதுவான பிள்ளைத்தமிழ் பருவங்கள். அடுத்த கொஸ்டின், காப்பு செங்கீரை தாள் சப்பானி முத்தம் வருகை அம்புலி அம்மானை, சாரிங்க அம்மானை வரும், அம்மானை நீராடல் ஊசல் ஆகிய பருவங்கள் அமைத்து பாடுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பெண்பார் பிள்ளைத்தமிழ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், செங்கீரை பருவம் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, செங்கீரை பிள்ளைத்தமிழில் இரண்டாவது பருவமாகும். செகண்டு, பொருள் புரிந்து கொள்ள முடியாத வகையில் குழந்தை இங்க இங்க என்று ஓசை எழுப்ப கேட்டு தாய் மகிழும் பருவமாகும். ஆன்சர் என்னென்னா இரண்டுமே சரி. செங்கீரை பருவம் வந்து பிள்ளைத்தமிழில் இரண்டாவது பருவம். அதுக்கப்புறம் பொருள் புரிந்து கொள்ள முடியாத வகையில் குழந்தை வந்து இங்க இங்க என்று ஓசை எழுப்ப அதை கேட்டு தாய் வந்து மகிழும் பருவம் தான் செங்கீரை பருவம். அடுத்த கொஸ்டின், தொட்டில் பிள்ளை தலையை உயர்த்தி கையை ஊன்றி உடம்பை அசைத்து ஆடுதல் பிள்ளைத்தமிழில் எப்பருவம் ஆகும்? ஆன்சர் செங்கீரை பருவம். தொட்டிலில் பிள்ளை வந்து தலையை உயர்த்தி கையை ஊன்றி உடம்பை அசைத்து ஆடுதல் பிள்ளை தமிழில் வந்து செங்கீரை பருவம் ஆகும். அடுத்த கொஸ்டின், வடிவமை காதினில் குண்டலகேசி வயங்கொலி கொண்டாட வார்ந்த எழிற்கரம் ஏந்திய எக்ஸட்ரா அடிமலர் கண்டொரு மாமையி வானவன் ஆடுக செங்கீரை அஞ்சுகமாம் தமிழ் கொஞ்ச மகிழ்ந்தவன் ஆடுக செங்கீரை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாவேந்தர் பிள்ளைத்தமிழ். இதில் வந்து குண்டலகேசி வந்துட்டு குண்டலகேசியை போற்றக்கூடாது. ஆன்சர் வந்து பாவேந்தர் பிள்ளைத்தமிழ். அடுத்த கொஸ்டின், சிற்றிலக்கிய வகைகளில் எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பள்ளு. சிற்றிலக்கிய வகைகளிலேயே எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம் பள்ளு இலக்கியமா. அடுத்து, உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடும் இலக்கியம் எது? ஆன்சர் பள்ளு. உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடும் இலக்கியம் எதுனா பள்ளு. சோதி மாமணி வீதி நெருக்கும் சுரும்பு பாடி இரும்பும் உருக்கும் எக்ஸட்ரா புனம் எல்லாம் அந்தன் மலர் விண்டு இருக்கும். அந்த எக்ஸட்ரானா இடையில இந்த பாடல் வரி வரும். நமக்கு ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டு மட்டும் நல்லா பார்த்துக்கணும். அதான் சோதி மாமணி வீதி நிற்கும் சுரும்பு பாடி இரும்பும் உருக்கும், லாஸ்ட்டு பாடல் வரி புனம் எல்லாம் அந்தன் மலர் விண்டு இருக்கும். இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா ஆன்சர் முக்கூடற் பள்ளு. அடுத்து, புலவர் மோசி கீரனாருக்கு கவரி வீசிய காவலன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பெருஞ்சேரல் இரும்பொறை. அதாவது தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற மன்னன் தான் புலவர் மோசி கீரனாருக்கு கவரி வீசிய காவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின். Thanks for வாட்சிங்.